வணக்கம். Tamil astro life channel பார்வையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு ராசி பலன்கள். நீங்கள் எந்த ராசி, எந்த நட்சத்திரம், எந்த வயசில் இருக்கிறீங்க, அந்த வயசுக்கு என்ன தசை நடக்குது, அதாவது பதினாறு வயசுலேருந்து தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குதோ அந்த தசாபுத்தி நடக்கக்கூடிய கிரகத்துக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கோச்சார கிரகங்கள் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும், பனிரெண்டு ராசிகளில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வயதினருக்கும் தனித்தனி தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. சிம்ம ராசி ராகு தசை. சிம்ம ராசியில ராகு மகாதசை நடக்கக்கூடிய நபர்கள், இந்த ராகு தசை என்ன பண்ணும், நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். இந்த சிம்மராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும், அதாவது மக நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், உத்தரம் நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். ஏன்னா ராகு தசை என்ன பண்ணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில், இப்போ ராகு தசை உங்களுக்கு நடக்குது, என்னவெல்லாம் பாதிப்புகளை கொடுக்கும், என்னவெல்லாம் நன்மைகளை கொடுக்கும், இது எப்படி இருக்கும், முதல்ல இது எந்த வயசுல வரும், அதாவது இந்த ராகு தசை அப்படிங்கிறது எந்த வயசுல வரும். மக நட்சத்திரக்காரர்களுக்கு தசா புத்தி இருப்புக்கள் ஒரு அஞ்சு வருடம் எடுத்துக்கிட்டுன்னு வச்சுங்களேன், நாற்பத்தெட்டு வயசுலேருந்து அறுபத்தி ஆறு வயசு வரைக்கும் இந்த ராகு மகாதசை அப்படிங்கிறது நடைமுறைக்கு வரும். அந்த வயசுல தான் வரும் உங்களுக்கு இந்த மக நட்சத்திரக்காரர்களுக்கு. பூரம் நட்சத்திரம்னா தசாபுத்தி இருப்புக்கள், அதாவது சுக்கரதசை இருபது வருடங்கள், அதுல உங்க சுய ஜாதகத்துல தசாபுத்தி இருப்புக்கள் எவ்வளவு இருக்கோ, ஒரு சில பேருக்கு வந்து ஒரு வருடம் இருக்கலாம். நான்காம் பாதத்துல பிறந்தீங்கன்னாக்கா கடைசியில இருக்கக்கூடிய நபர்களுக்கு, அந்த நான்காம் பாதம் முடிகிற தருவாயில பிறக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு வருட தசாபுத்தி இருப்புக்கள் இருக்கலாம். அந்த ஒரு வருடத்துல இருக்கிறவங்களுக்கும் சரி, அது எந்த வயசுல ராகு தசை நடக்கும். இப்போ முதல் பாதத்துல இருக்கிறீங்கனாக்கா பதினெட்டு வருடங்கள் இந்த சுக்கரதசை நடைமுறைக்கு வரும். ஃபர்ஸ்ட் சுக்கரதசைக்கு பிறகு சூரிய தசை ஆறு வருஷம், பதினெட்டு பிளஸ் ஆறு இருபத்தி நாலு. அதன் பிறகு பத்து வருடங்கள் சந்திர தசை. அப்போ முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் சந்திர தசை வந்துருமா. செவ்வாய் வந்து ஏழு வருடங்கள், நாற்பத்தி ஒரு வயசு வரைக்கும். அப்போ நாற்பது வயசுல இருந்து இல்லைன்னா நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு அது மாதிரி முன்ன பின்ன வரலாம். அதாவது முதல் பாதத்துல பிறக்கிறவங்களுக்கு நாற்பது வயசுல இருந்து ஐம்பத்தெட்டு இல்லைன்னா அறுபது வயசுக்குள்ள இந்த ராகு மகாதசை அப்படிங்கிறது நடந்து முடிஞ்சிடும். சென்டர் பகுதியில் இருக்கிறீங்க, இப்போ ரெண்டாம் பாதம் முடிய மூன்றாம் பாதம் அது மாதிரி இப்போ பத்து வருடங்கள் தசா புத்தி இருப்புக்கள் எடுத்துட்டா சுக்கரதசை ப்ளஸ் வந்து ஆறு வருடம் சூரிய தசை பதினாறு, அதன் பிறகு வந்து பத்து இருபத்தி ஆறு சந்திரன், இருபத்தி ஆறுக்கு அப்புறம் வந்து ஏழு வருடங்கள்னா முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் செவ்வாய். அப்போ முப்பத்தி மூணுலேருந்து ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் வரும். கடைசி பாதத்துல ஒரு வருட தசாபுத்தி இருக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ ஒரு வருடம் ரெண்டு வருடம் ஏதோ ஒன்று வச்சுப்போம். இப்போ ரெண்டு வருடம் வச்சுக்கோமே, ரெண்டு வருடம் இந்த சுக்கிர தசை நடப்பு இருக்குது அப்படின்னா ரெண்டு பிளஸ் ஆறுன்னா எட்டு, எட்டு வயசு வரைக்கும் சூரிய தசை வந்துடும். அதன் பிறகு பத்து வருடங்கள் சந்திர தசை பதினெட்டு, பதினெட்டு வயசுக்கு பிறகு ஏழு வருடங்கள் செவ்வாய் தசை இருபத்தஞ்சு. அப்போ இருபத்தஞ்சு வயசுல இருந்து நாற்பத்தி மூணு வயசு வரைக்கும் பதினெட்டு வருடங்கள் ராகு தசை நடைமுறைக்கு வரும். உத்தர நட்சத்திரக்காரர்கள் ஒன்னாம் பாதத்துல இருக்கிறவங்களுக்கு இது வந்து அஞ்சு வருடம் சூரிய தசை நடப்புல வரும். பிறகு பத்து வருடங்கள் சந்திர தசை பதினஞ்சு ஆச்சுங்களா. பதினஞ்சு வயசுக்கு பிறகு ஏழு வருடங்கள் செவ்வாய் தசை இருபத்தி ரெண்டு. அப்ப இருபத்தி ரெண்டு வயசுல இருந்து நாற்பது வயசு வரைக்கும் உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு வரும். இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் கடைசியிலிருந்து முதல் வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி ரெண்டு வயசுல இருந்து அறுபத்தி ஆறு வயசு வரைக்கும் இந்த ராகு மகாதசை அப்படிங்கிறது நடைமுறைக்கு வரும். இது வந்து உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு இருபத்தி ரெண்டு வயசுல இருந்தே ஆரம்பிக்கும். மக நட்சத்திரக்காரர்களுக்கு நாற்பத்தி எட்டு வயசுல இருந்து ஆரம்பிக்கும். அவ்வளவுதான். இது மாதிரி உங்க சுய ஜாதகத்தை அதுல இருக்கக்கூடிய தசாபுத்தி இருப்புக்களை வச்சு நீங்க நீங்க எந்த வயசுல இருக்கிறீங்க, அந்த வயசுல இந்த ராகு மகாதசை எப்படி வருது அப்படின்றத நீங்க பாத்துங்க. நீங்க எந்த வயசுல இருக்கிறீங்களோ அந்த வயசுல ராகு தசை நடக்கும். இப்போ ராகு தசை இது வந்து எட்டாம் இடத்துல சனி, பதினோராம் இடத்துல வந்து குரு இருக்கிறாரு, பன்னெண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆயிடுவார் இந்த வருஷத்துல. இந்த கிரக பயிற்சிகள். இன்னொன்னு ராசியில கேது பகவான், ஏழாம் இடத்துல ராகு. இந்த கிரக பயிற்சிகள் இது நிலையான கிரக பயிற்சிகள். மற்றபடி மாதாந்திர கோள்கள்லாம் வந்து ஓரளவுக்கு நல்ல ஒரு இதுல தான் இருக்கு. ஆனால் இந்த ராகு தசைங்கிறது நிறைய பேருக்கு பிரச்சனைகளை கொடுக்குது, வேலை சார்ந்து நிறைய ப்ராப்ளத்தை கொடுக்குது. அப்படின்னாக்கா உங்க சுய ஜாதகத்துல ராகு சரியில்லை. இப்ப ராகு என்னவெல்லாம் பலன்களை கொடுக்கும்? ராகு இருக்கிற இடத்த அப்படியே எடுத்துக்கும், ஃபுல்லா முழுமையான அந்த வீட்டதிபதியா எடுத்துக்கும். எந்த வீட்டுல இருக்கோ, அப்ப ராகுக்குன்னு தனி வீடு கிடையாது. எந்த வீட்டுல இருக்கோ அந்த வீட்டதிபதியோட பலன்களை முழுமையா எடுத்து கொடுக்கும். இந்த ராசிக்கு அவயோகம் செய்யக்கூடிய வீட்டுல மாட்டுச்சுனாக்கா, அவர் இருந்தார்னாக்கா அவயோக பலன்கள் தான். அந்த வீட்டு அதிபதி எப்படி இருந்தாலும் சரி, இப்ப அஷ்டம சனி வரும்போது உங்களுக்கு அவயோக பலன்களை தான் கொடுத்துருக்கும். ஏன்னா இது வந்து ரொம்ப மோசமா பாதிச்சிருக்கும் ஒரு சில பேருக்கு ஆறாம் இடத்தோடு சம்பந்தப்பட்டால். இப்ப ஆறாம் இடம்னா இந்த ராசிக்கு வந்து சனியோட வீடு. சனியோட வீட்டுல இருந்தால், சனி கூட சேர்ந்து இருந்தால், வேற லக்னமா இருந்து அந்த லக்னத்துக்கு வந்து ஆறாம் அதிபதியோட நட்சத்திரம் ஏறி தசை நடத்தினால், அந்த லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியோட வீட்டுல இருந்தால், அது எந்த வீடா இருந்தாலும் இருக்கட்டும், வேற லக்னமா இருந்து அந்த லக்னத்துக்கு ஆறு குடைய கிரகத்தோடு இருந்தாலும், இல்ல ஆறாம் இடத்தோட ஆறாம் வீட்டுல இருந்து தசை பண்ணாலும் கடன் பிரச்சனைகளை கொடுக்கும். அதிகப்படியாக பார்த்தீங்கன்னாக்கா தொழிலில் நிறைய வருமானத்தெல்லாம் டவுன் பண்ணி விட்டுட்டு கடன் மேலே கடன் வாங்க வச்சு கடன் பிரச்சனைகள் கொடுத்துரும். நெகட்டிவாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இது வந்து தசை சரியில்லை, எனக்கு வந்து ராகு தசை சரியில்லை. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராகு தசைக்கு நல்லா இருக்குன்றாங்க. இன்னொன்று சிம்ம ராசிக்கு வந்து அது நடக்கும் இது நடக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் எதுவுமே நடக்க மாட்டேங்குது. நான் தொட்டதெல்லாம் வந்து கஷ்டத்தில் தான் முடியுது. எனக்கு வருமானம் இல்லை, எனக்கு தொழில் இல்லை. இப்போ எம்ப்ளாயாக இருக்கிறீங்கனாக்கா எனக்கு ப்ரொமோஷன் கிடையாது, வேலை ஏதோ போயிட்டுருக்கு. எனக்கு வந்து எதுவுமே இல்லாத, அதாவது தகுதி திறமைகள் இல்லாத நபர்கள் கூட என்னை வேலை வாங்குறாங்க, என்னை டவுன் பண்ணி வச்சுருக்காங்க, என்னை அடக்கி வச்சுருக்காங்க. எனக்கு வந்து முன்னேறணும்னு ஆசை, பெருசாக வந்து சாதிக்கணும்னு ஆசை, ஆனால் என்னால் சாதிக்க முடியல, எதுலேயுமே வளர்ச்சிகள் இல்லை, ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குது, மன உளைச்சலை கொடுக்குது, எதுக்குடா இந்த வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை கொடுக்குது. இப்படியெல்லாம் வந்து புலம்பிட்டு இருப்பாங்க. ஏன்னா சிம்மராசிக்கு வந்து உங்களுக்கு அதை கொடுப்பாரு இதை கொடுப்பாரு. இதுல வந்து ஒரு இருபது பர்சன்டேஜ் பேர் வேணா ஒரு நல்லா இருக்கலாம். ஏன்னா மறைமுக சுப தொடர்புல இருந்து தசை நடத்துறவங்களுக்கு இந்த சனி ஆறாம் இடத்துல ஏழாம் இடத்துல எட்டாம் இடத்துல வரும்போது பெருசா கஷ்டங்களை கொடுக்காது. இவங்களுக்கு வேணா ஓரளவுக்கு கொடுக்கலாம், அவங்க மட்டும் நல்லா இருக்கிற மாதிரி தெரியும், அவங்களுக்காக வேணா அவங்க சொல்லலாம். ஏன்னா அப்படி சொல்லி தப்பிக்கலாம், அவங்க நல்லா இருக்கிறாங்க பாரு அப்படின்ட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் கஷ்டப்பட்டு தான் வருவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் கஷ்டப்பட்டு தான் வராங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்கா, இந்த லக்கணமா இருந்து இந்த லக்கணத்துக்கு வந்து சுபகிரக வீட்டுல இருந்தாலும் ராகு பகவான், அந்த சுபகிரகம் சொல்லக்கூடிய கிரகம் ஏதோ இப்ப குரு வீட்டுல இருக்காரு. இப்ப குரு வந்து இந்த ராசிக்கு நன்மை செய்யக்கூடிய கிரகம் தான். அஞ்சாம் அதிபதி அஷ்டமாதிபதியா வந்துடுவார். இப்போ இதே சிம்ம லக்னத்திலே இருக்கிறான்னு வச்சுக்கலாம், சிம்ம ராசியில இதுலயே இருக்கிறான்னு வச்சுக்கலாம். இப்போ வந்து சூரியனோட தசை மாதிரி அது, சந்திரனோட வீட்டுல இருந்தா சந்திர தசை மாதிரி. இதெல்லாம் யோகம் செய்யக்கூடிய இடங்கள். இன்னொன்னு செவ்வாயோட வீட்டுல இருந்தா அந்த ராசிக்கு நன்மை செய்யும். ஆனா ஏன் கஷ்டத்தை கொடுக்குது அப்படின்னா, இந்த ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் மறைவு ஸ்தானத்துல இருக்கும். அப்ப மறைவு ஸ்தானத்துல இருக்கும்போது அதுக்கு பலம் இருக்காது. அப்போ நடக்கக்கூடிய தசைக்கு புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் எதுவுமே வந்து சரியான அமைப்புல இருக்காது. எல்லாமே களைச்சு போட்ட மாதிரி உக்காஞ்சிரும். டோட்டலா இது தொட்டா அது சரியில்லை, அதை தொட்டா இது சரியில்லை, இது மாதிரி வந்துடும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்கா, உங்க சுய ஜாதகத்துல சனி அமர்ந்த இடத்தையும் பொறுத்து. சனிதான் எல்லாத்துக்கும் ஆட்டநாயகன். இப்ப சனி அப்படிங்கிறது உங்க சுய ஜாதகத்துல பலம் இல்லாம இருந்தால் நிறைய கஷ்டங்களை அனுபவிப்பீங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இது வந்து எப்படி இருக்கும்? ஏன்னா குரு வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு உச்சமா வராரு. பதினொன்னு பன்னெண்டு. இப்ப குரு இருக்கிற இடம்லாம் பரவாயில்ல, சிறப்பு, உங்களுக்கு எந்த வித பாதிப்பும் கிடையாது, இப்ப நல்லாவே இருக்கு. சனியும் வந்து பாத்தீங்கன்னாக்கா எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. ராசிக்கு அஷ்டமாதிபதியா வந்துட்டு இப்ப அஷ்டமஸ்தானத்துல உட்காந்து கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்குற மாதிரி இருக்காரு. நிறைய கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புல வருமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு? நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்குமா அப்படின்னா, இதுல எம்ப்ளாய்க்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா எம்ப்ளாயி அப்படிங்கிறது வந்து இவர் முதலாளி கிடையாது. இவர் வந்து போய் நிக்கிற இடம் பார்த்தீங்கன்னாக்கா முதலாளிக்கு வந்து ஒரு நல்ல டைம் இருக்கும். நமக்கு நல்ல டைம் இல்லைன்னு வச்சுக்கிட்டுங்களேன், ஒரு தசை சரியில்லை, இப்போ ராகு தசையே சரியில்லை, ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் சரியில்லை, ஆனால் அங்கே போயிட்டு நீங்கள் இப்போ ஒரு ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறீங்கனாக்கா உங்களை சுற்றி ஒரு சனியோடைய வளையம் இருக்குது, அதாவது அஷ்டம சனியோட வளையம் இருக்குது. அப்போ அது மட்டும் கிடைக்காத தவிர வேலை பிரச்சனை வராது. அது மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருக்கும். ஒரு சில பேருக்கு அந்த தசா நடத்தக்கூடிய ராகு பகவானுக்கு புத்தி நடத்தக்கூடிய கிரகம் இந்த ராசிக்கு இல்லைன்னா உங்கள் லக்னத்துக்கு வேற லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு சுபராக வந்துட்டா ப்ரொமோஷன் கிடைக்கும். ப்ரொமோஷன்லாம் ஈஸியாக கிடைச்சிரும். அப்போ வேலையில் ஓரளவுக்கு பரவாயில்ல, இந்த ராகு நல்லா இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். வேலையில வந்து சிறப்பான முன்னேற்றங்களை இந்த ராகு பகவான் கொடுத்துரும். அது மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு அது சரியில்லைன்ற பட்சத்தில், அதாவது புத்தி நடத்தக்கூடிய கிரகம் ராகுக்கு பகை கிரகமாவோ, அதாவது வீடு கொடுத்த கிரகத்துக்கு பகை கிரகமாவோ, சனிக்கு பகை கிரகமாக வந்துச்சுனாக்கா, அப்படியும் இல்லைனாக்கா பகை கிரகமாக வந்து சனியுடைய பார்வையில மாட்டுச்சுன்னா மூணு ஏழு பத்து அது மாதிரி பார்வையில இப்போ அஷ்டம சனி நடக்கும்போது மாட்டுச்சுனாக்கா அதுக்கு உண்டான தண்டனை கொடுத்துரும். இப்போ வந்து வேலை கூட பிரச்சனை வரலாம் ஒரு சில பேருக்கு அது மாதிரி. அப்போ வேலை எப்படி போகுதுன்னு பாருங்க. புத்திமதி சொல்ற வயசு எனக்கு கிடையாது, இருந்தாலும் சொல்றேன், உங்க வயசு என்னை விட பெரிய வயசாக தான் இருப்பீங்க நிறைய பேர். எல்லாத்துலேயும் அனுசரிச்சு போயிடுங்க. எதிர்பார்ப்புகள் கொஞ்சம் வேண்டாம், இன்னொரு ஒன்றரை வருஷத்துக்கு வேண்டாம். நீங்க கிடைக்கிற மாதிரி இருந்தா கேளுங்க. ஒரு ப்ரொமோஷன், ஒரு சம்பள உயர்வு எதுவுமே கிடைக்கிற மாதிரி இருந்தா கேளுங்க. அதுவே கிடைக்காது, சரி பரவாயில்ல அப்படின்னாக்கா அனுசரிச்சு போயிடுங்க. ஒரு சில பேருக்கு வந்து வேலையே பிரச்சனையா இருக்கும், இப்போ போகுமோ அப்போ போகுமோ இருக்கும், அது மாதிரி இருக்கும். சுத்தி இருக்கிறவங்க வந்து எதிர்ப்புகள் நிறைய இருக்கும். இதெல்லாம் வந்து சுய ஜாதகத்துல நிறைய கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு நீங்க என்ன வேலை செஞ்சாலும் சரி, என்ன தொழில் செஞ்சாலும் சரி, ஒரு பொட்டி கடை வச்சிருந்தாலும் சரி, ஒரு தொழிலதிபராக இருந்தாலும் சரி, தொழிற்சாலை, இந்த தொழிற்சாலையில பெரிய இயந்திரங்களை இயக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நெருக்கடிகள் கண்டிப்பா கொடுக்கும். அதனால கண்டு காணாம போயிடுங்க. சாதாரணமாகவே எல்லாத்தையுமே அனுசரிச்சு போயிடுங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும் இந்த ராகு தசையில. இது வந்து முப்பது வயசுக்கு மேல அறுபத்தி ஆறு வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு சொல்லலாம். ஏன்னா இருபத்தி ரெண்டு டு முப்பதெல்லாம் வந்து புதுசா வேலை தேடக்கூடிய நபர்கள் வேலை கிடைக்கும், வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை கிடைக்கும். ஒரு சில பேர் இடமாற்றங்களை பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் கிடைக்கும். முதல்ல வந்து ராகு தசை ஆரம்பிச்சு இந்த உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு இருபத்தி ரெண்டு டு முப்பத்தி ரெண்டு வரைக்கும் வயசுல இந்த பன்னெண்டு வருஷத்துல பெருசா கெடுபலன்கள் கொடுக்காது. எப்பவுமே முதல் பன்னெண்டு வருஷம் பின்னாடி ஆறு வருஷம் அப்படிதான் எடுத்துக்கணும். முதல் பன்னெண்டு வருஷத்துல இருக்கிறீங்கனாக்கா இந்த அஷ்டம சனி மட்டும்தான் உங்களுக்கு ப்ராப்ளமே தவிர ராகு தசை ப்ராப்ளம் கொடுக்காது. அது உங்க சுய ஜாதகத்துல வலுவில்லாம கூட இருந்தா கூட அந்த பலவீனமா இருக்கக்கூடிய ராகு தசை உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தா கூட பெருசா உங்களுக்கு கஷ்டம் இருக்காது, அந்த அளவுக்கு ஒன்றும் இது பண்ணாது. சும்மா லைட்டா அடிச்ச மாதிரி தான் இருக்கும். அது வந்து அஷ்டம சனி தான், அது தசையை பொறுத்து. ஒரு சில பேருக்கு வந்து கடன் பிரச்சனையில இருப்பீங்க. ஏன்னா ஆறாம் இடத்தோட சம்மந்தப்பட்ட கடன் பிரச்சனை கன்ஃபார்மா கொடுக்கும் இந்த ராகு தசைங்கிறது. அதாவது பலவீனமா இருந்தா உங்க சுய ஜாதகத்துல. அப்படி இல்லை பலமா இருக்கு நல்லா தான் இருக்குனாக்கா ஒரு சுப கடன்கள் இருக்கும். இப்ப கணவன் மனைவி ரெண்டு பேர் சம்பாதிக்கிறீங்க, அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இடம் வாங்கி போடுறது, ஒரு வண்டி வாகன சேர்க்கை, எதுக்கோ ஒன்றுத்துக்கு வந்து, இல்லை பசங்க கல்விக்காக எதுக்கோ அவங்க வந்து லோன் வாங்குவாங்க. இந்த லோன் எல்லாம் சுப கடன்களாக ஒரு சில பேருக்கு வரும். ஏன்னா ஏழரை சனினா நிறைய பாசிட்டிவாக சொல்லலாம், நெகட்டிவாக சேர்த்து சொல்லலாம், ரெண்டு இருக்கு. இது அஷ்டம சனி, நம்ம எங்கே வச்சாலும் சுற்றி நமக்கு சூடு வச்ச மாதிரி தான் இருக்கும். அதனால ரொம்பலாம் உங்களை ஆசை காட்ட முடியாது, நிறைய வந்து பாசிட்டிவாக சொல்ல முடியாது. பாசிட்டிவாக நடக்குது அப்படின்னா சந்தோஷமா இருங்க, நல்லது தான், தப்பே கிடையாது. இப்போ நெகட்டிவாக நடக்குதுன்னா நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க, வேலையில், தொழிலில், எல்லாத்துலேயும். ஏன்னா இது ராகு அப்படிங்கிறத விட, வீடு கொடுத்த கிரகம் அப்படிங்கிறத விட சனியோடைய ஆதிக்கம் இருக்கு. ஏன்னா உங்களுக்கு தசை சரியில்லைன்னு வச்சுங்களேன், சுய ஜாதகத்துல மறைமுக சுப தொடர்புல இருந்தால் நேரடியா உங்களுக்கு பாதிச்சிருக்கு. அதாவது இந்த தசை சரியில்லைங்க, சரியில்லாத வீட்டுல இருந்து தசை பண்ணுது. இப்ப சனியோட வீட்டுல இருந்து தசை பண்ணுது, இல்ல குருவோட எட்டாம் இடத்துல இருந்து தசை பண்ணுது, அப்படி இல்லைனாக்கா சுக்கிரனோட வீட்டுல இருந்து தசை பண்ணுதுன்னா இதெல்லாம் நன்மை செய்யாத இடங்கள். இந்த ராகு பகவான் நன்மை செய்யாது. இந்த இடத்துல இருந்துச்சுனாக்கா அஷ்டம சனியில் நன்மை செய்யாது. ஏற்கனவே நன்மை செஞ்சுட்டு வந்திருக்கலாம், இல்லைன்னு சொல்லலை. அதாவது சனி பகவான் வந்து ஆறாம் இடத்துல இருக்கும்போது ஏழாம் இடத்துல இருக்கும்போது ஓரளவுக்கு விட்டு வச்சிருக்கலாம், எட்டாம் இடத்துல விடாது. ஒரு சில பேருக்கு வந்து ஆறாம் இடத்துல ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்தே கூட ஆரம்பிச்சிருக்கு அந்த ராகு தசை சரியில்லைனாக்கா. அதாவது அந்த வீடு கொடுத்த கிரகம் இந்த ராசிக்கு நன்மை செய்யாத கிரகமாக இருந்து அந்த வீட்டுல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா ஆறாம் இடத்துல ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்தே உங்களுக்கு ப்ராப்ளத்தை கொடுத்துட்டே வந்து இப்போ அதிகமா இருக்கும். ஏழுலலாம் ரொம்ப மோசமா இருக்கும், கடன் பிரச்சனை அது இதுன்ட்டு இது மாதிரியும் கொடுக்கும். அதே மாதிரி யோகம் செய்யக்கூடிய வீட்டுல இருந்தா இப்போ வந்து அஞ்சாம் இடத்துல இருக்கு, குருவோட வீட்டுல இருக்கு அப்படின்னாக்கா நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா அந்த குருவோட வீட்டுல இருந்தாலும் அவரே அஷ்டமாதிபதியா வராரு. அஞ்சு எட்டு கூடைய கிரகம். இப்ப அஞ்சு எட்டு கூடைய கிரகம் அஞ்சுக்கு ஒரு பலன் எட்டுக்கு ஒரு பலன் கொடுக்கணும் இல்லையா? இப்ப அஷ்டம சனியில மட்டும்தான் கஷ்டத்தை கொடுக்கும் உங்களுக்கு, அதுக்கு முன்னாடி எல்லாம் கொடுக்காது. அது மாதிரி இப்போ சிம்ம லக்கணத்திலேயே இல்ல சிம்ம ராசிலேயே இருந்தாலும் ராகு பகவான் உங்களுக்கு நன்மை செஞ்சிடும். ஏன்னா இது லக்கணத்துக்கும் ராசிக்கும் யோகாதிபதியோட வீடு இது. அப்போ சனி வந்து பெருசா பண்ணாது, ரெண்டுத்துக்கும் ஃபைட்டு சமமா இருக்கும். ஒரு தசை கொடுக்கும், இந்த சனி கெடுக்கும், அது மாதிரி இருக்கும். அதுலயும் உங்க சுய ஜாதகத்துல சனி நல்லா உக்காண்டாருன்னு வச்சுங்களேன், அவரும் கொடுப்பார், நல்லா கொடுப்பாரு, அதாவது நன்மையை செய்வார். அப்படி இத்தனை டீட்டெயில் இருக்கு இதுக்கு. இது சாதாரணமா சொல்ல முடியாது. இது ராகு தசைக்கு பத்து டீட்டெயிலுக்கு மேல எடுக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா புதனோட வீடு, இந்த புதனோட வீட்டுலலாம் இருந்துச்சுனாக்கா இந்த ராசிக்கு நன்மையை செய்யாது. இது மாதிரி அவயோகம் செய்யக்கூடிய வீட்டுல இருந்து தசை பண்ணும்போது உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைய இருக்கும். ஆனா எதிர்பார்ப்புகள் நிறைய இருக்கும்போது எதுவுமே நடக்கலைங்கிறதுனால விரக்தி ஆயிடுவீங்க. நிறைய கஷ்டமா, எதுவுமே வழி சொல்றதுக்கு ஆள் இருக்காது, இது மாதிரி ஆலோசனை சொல்றதுக்கு ஆள் இருக்காது. இப்போ வந்து என்னன்னாக்கா இப்ப வேலை செய்றீங்களா, வேலையில கொஞ்சம் ப்ரொமோஷன் எது எதிர்பார்த்திருந்தாலும் கொஞ்ச நாளைக்கு ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு பிறகு ஓரளவுக்கு ரிலீஃப் ஆகும். அதே மாதிரி தொழிலை செய்கிறீங்க இல்லையா, தொழிலை கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. பெருசாக முதலீடு வேண்டாம். இந்த ஷேர் மார்க்கெட்டில் போகிறது, ஸ்டாக் மார்க்கெட்டு எல்லாமே வந்து பணம் வந்து போட்டால் பத்து ரூபா வருது, உழைக்காம வரக்கூடிய பணம் இருக்கு இல்லையா, நீங்கள் எதில் போட்டாலும் உழைக்காம வராது. இப்போ உழைக்கக்கூடிய டைம் இது ஒரு ஒன்றரை வருஷம், கிட்டத்தட்ட இன்னொரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு நீங்கள் உழைச்சி தான் ஆகணும். உழைக்கலாம் கூட பரவாயில்ல, சும்மா கூட உட்காந்துருங்க. இது மாதிரி பணத்தை போட்டு ஏமாறாதீங்க. யாரையும் பணம் கொடுத்து நம்பி ஏமாறாதீங்க. இது வந்து அஷ்டம சனி காலம், இது வந்து தண்டனை கொடுக்கக்கூடிய காலம். நேரடியாக ஒரு நீதிமன்றத்தோட பிடியில இருக்கிறீங்க. நீங்கள் எதை செஞ்சாலும் அது அது வந்து உடனே தண்டனை கொடுத்துரும். அதுதான் சனி பகவான். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. நெகட்டிவாக சொல்கிறேன்னு தயவு செஞ்சு எடுத்துக்காதீங்க, தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா பாசிட்டிவாக சொல்லி உங்களை ரொம்ப ஆசை வார்த்தை காட்டி அது நடக்கும் இது நடக்கும்ன்றதை விட நடக்கலாம் ரொம்ப கஷ்டம். நடக்கிறவங்களுக்கு நடந்துட்டு தான் இருக்குது. அது வந்து ஒரு இருபது பர்சன்டேஜ் பேருக்கு நல்லது நடக்குது. அது வந்து சுய ஜாதகத்தில் வலுவாக இருக்கிறவங்களை பொறுத்து. ஏன்னா ஸ்ட்ராங்காக இருக்கும். அரசியலில் இருப்பாங்க, அரசாங்கத்தில் இருப்பாங்க. அரசியலில் இருக்கிறவங்களே கொஞ்சம் ஒதுங்கி தான் இருப்பாங்க. இந்த டைம் சரியில்லை, அஷ்டம சனி போயிட்டு இருக்கு, கொஞ்சம் பார்த்துக்கணும், உஷாரா இருக்கணும் அப்படின்ட்டு ஒதுங்கி தான் இருப்பாங்க. அரசாங்கத்துறையில இருக்கிறவங்களுக்கு ஒரு வேலை கொடுத்துட்டு இருக்கோம், அந்த வேலை இடம் ஸ்ட்ராங்கா இருக்கும், செவ்வாய் ஸ்ட்ராங்கா இருக்கும், சூரியன் ஸ்ட்ராங்கா இருக்கும் அவங்களுக்கு, அவங்க சுய ஜாதகத்துல. இப்போ தசை வரும்போது என்னன்னா வேலை மட்டும் நல்லா இருக்கும் அவங்களுக்கு, மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா குடும்ப சூழல்ல கொஞ்சம் பிரச்சனை கொடுத்துனே இருக்கும். இதுவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாது, நேரில் பார்க்கும்போது தெரியும் சிம்மராசிக்கார் நல்லா தான் இருக்காரு அப்படின்னு. ஆனால் வீட்டில் போய் பார்த்தா தெரியும் நெருக்கடி நிறைய இருக்கும், சொல்ல மாட்டாங்க வெளியே. அது மாதிரி ஒரு பக்கம் கொடுத்துட்டு இன்னொரு பக்கம் கஷ்டத்தை கொடுக்கும் இந்த ராகு, அதாவது சனியும் சேர்த்து தான். அதனால் கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிக்கிறது நல்லது. இந்த ராகு தசையில இருக்கிறவங்க நிறைய மாற்றங்களை பார்க்க போறீங்க. இன்னொரு ஒன்றரை வருஷம் தாக்கு பிடிச்சிட்டிங்கனாக்கா நல்ல லைஃப் இருக்கு, நல்ல ஒரு வாழ்க்கை இருக்கு. இதுக்கப்புறம் வந்து உங்களை ஜெயிக்கிறதுக்கு ஆள் இல்லை, அது மாதிரியான வெற்றி உச்சத்தை அடைய போறீங்க. நல்ல ஒரு லைஃப் இருக்கு உங்களுக்கு, நிறைய ஒரு மாற்றங்கள் உண்டு. அதாவது நல்ல மனம் படைத்தவர்கள் எல்லா ராசியில இருக்கு, எல்லா நட்சத்திரத்துக்கும் நம்ம சொல்லலாம். குணாதிசயங்கள் அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரக்காரர்கள் வந்து கெட்டவர் அப்படின்னு சொல்ல முடியாது, நல்லவர்னு சொல்ல முடியாது. அது தாய் தகப்பனோட வளர்ப்பு, வளர்த்த விதம், அவங்க வந்து அந்த சூழல், இவங்கள தான் அந்த சூழல் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து ஒரு நட்சத்திரத்தை ஒரு நட்சத்திரம் கொண்ட ஒருத்தரை நல்லவங்களா மாத்துறதும் கெட்டவரா மாத்துறதும் சூழல்கள், அதாவது வளர்த்த விதம் அப்படின்னு சொல்லணும். அதாவது எல்லா ராசிக்குமே நல்லவங்களும் இருக்கிறாங்க, எல்லா ராசிக்கும் கெட்டவங்களும் இருக்கிறாங்க. இதுல இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும்னாக்கா ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான மனிதர்கள். அதனால இந்த சிம்ம ராசியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டு. நீங்க தைரியமா இருங்க, வெற்றி வாய்ப்புகள் உண்டு. நன்றி.